குட்டீஸ் செல்லம், இன்னைக்கு நல்ல சுவாரஸ்யமான ஒரு கதையோட உங்களை சந்திக்க இருக்கேன். இன்னைக்கு காக்கா பத்தின ஒரு கதை. ஒரு விவசாயி, அவன் வந்து தன்னோட நிலத்துல ஒரு நெல் சாகுபடி, நெல் விளைவிச்சுக்கிட்டு இருந்தான். அவனுடைய வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மரத்துல ஒரு அங்க ஒரு பெரிய மரம் அந்த நிலத்துல, அதுல நிறைய காக்கா வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. எப்பவுமே அது அவனோட வீட்டை சுற்றி கா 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 அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். இந்த காக்கா வந்து எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த காக்காக்கள்லாம் வந்து சத்தம் போடும் இல்லையா, அந்த சத்தம் அவனுக்கு பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் என்ன பண்ணுறது, தொலையட்டும் இதுங்க அப்படின்னு பொழைச்சி போட்டோன்ட்டு தன் வீட்டில் இருந்த பழைய சாப்பாடு, தானியங்கள் இதெல்லாம் வந்து அந்த காக்காய்களுக்கு அது போட்டுக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் அந்த விவசாயியோட இந்த விளை நிலம் இருக்கு இல்லையா, அதுக்கு நிறைய வெட்டுக்கிளி வெட்டுக்கிளி வந்துச்சு. இது வந்து விவசாயிகளுக்கு நண்பன் இல்லை, எதிரி. ஏன் தெரியுமா? அது அவனுடைய அந்த பயிரெல்லாம் அது நாசம் பண்ணிடும். அதனால வெட்டுக்கிளி வந்த உடனே விவசாயிக்கு ஒரே வருத்தமாக போச்சு. அவன் வந்து அவனுடைய தானியங்கள், அவனோட பயிர்கள் இதெல்லாம் அது தின்னு தீக்க ஆரம்பிச்சுதுங்க. இதை பார்த்த விவசாயி ரொம்ப வருத்தப்பட்டான். எப்படியாவது எவ்வளவு கஷ்டப்பட்டாவது இந்த வெட்டுக்கிளிகளை நம்ம துரத்தியே ஆகணும், என்ன செய்யறது ஒன்றுமே தெரியல பாவம். முயற்சியெல்லாம் பண்ணினான். ஆனால் முயற்சி பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நிறைய வெட்டுக்கிளி, ஏதோ நாலஞ்சு வெட்டுக்கிளி இருந்தால் நம்ம பிடிக்கலாம், அதை விரட்டலாம். ஆனால் நிறைய வெட்டுக்கிளி இருக்குது, படை மாதிரி இருக்குது, அவனால் விரட்ட முடியல. பாவம், ரொம்ப வருத்தப்பட்ட விவசாயி ஒன்றுமே செய்ய முடியாமல் அப்படியே உட்காந்து தலையில் கையை வச்சுக்கிட்டு அந்த நெல் பயிர்கள் இல்லையா, அதெல்லாம் வந்து வெட்டுக்கிளிகள் தின்னு நாசமாக்கிறத பார்த்து ஐயோ என்னோட உழைப்பெல்லாம் போயிடுச்சே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தபோது இதை பார்த்துச்சு இந்த காக்காய்கள்லாம். உடனே ஆஹா, நமக்கு எவ்வளவு ஒத்தாசையா நமக்கு சாப்பாடு தானியமெல்லாம் போடுற அந்த விவசாயிக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நினைச்ச காக்காலாம் நேர படபட பட பட படபடன்னு பறந்து வந்த அந்த வெட்டுக்கிளிகள்லாம் பிடிச்சி திங்க ஆரம்பிச்சிடுச்சு. இதை பார்த்து அந்த விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எல்லா வெட்டுக்கிளிகளையும் பிடிச்சி அந்த காகங்கள் தின்றதை பார்த்த விவசாயி, அடடா, இத்தனை நாள் நமக்கு தொந்தரவு தொந்தரவுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த காக்காயெல்லாம் தான் கொடுத்த சின்ன உணவுக்காக இப்போ நமக்கு இவ்வளவு பெரிய உதவி செஞ்சு நம்மளை காப்பாத்திருச்சே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
அன்னையிலிருந்து காக்காவோட சேர்ந்து தன்னோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சாரு. அவர் வருத்தப்படவே இல்லை. ஐயோ இந்த காக்கா கத்துதே, இது கரையுதே, இது ஒரே கும்மாளம் போடுதே, கூத்தடிக்குதே, ஒன்றும் இல்லை, சந்தோஷமாக இருந்தார். ஏன்னா அவரையும் அவரோட பயிரையும் அது காப்பாற்றி கொடுத்துச்சு இல்லையா? அதனால் அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அந்த காக்காக்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டார். நீங்களும் இந்த மாதிரி எல்லாருக்கும் உதவி செய்யுங்க, எல்லார்கிட்டையும் பாசமாக நடந்துக்குங்க, எல்லாருக்கும் நல்லதையே நினைங்க. அடுத்த கதையில் சுவாரஸ்யமான ஒரு கருத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.